Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 20-5-2024 வைகாசி மாதம் 7ஆம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். சுபவிரயம், அனுகூலம், அசையாமசைய பொருள் சேர்க்கை, எடுத்த காரியத்தில் ஜெயம், செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம், தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், படபடப்பு குறையக்கூடிய அமைப்பு, ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும், துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படுவது விசேஷமான அமைப்பை ஏற்படுத்துவதற்குண்டான சாத்தியக்கூறுகள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம் என்ற அமைப்பு காணப்படும். பிள்ளைகளுடைய கனவுகள் நிறைவேறுவதைப் போல் மாலையிலிருந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றமான அமைப்பு ஏற்படுவதற்குண்டான அமைப்பு. மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய கௌரவங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இன்றிலிருந்து ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடைவது போல் பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரியத்தில் நீங்கள் மனசு வச்சால் எல்லாமே நன்மையும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. ஏற்றத்தின் அமைப்பு பன்மடங்காக உயர்வது கண்கூடாக பார்ப்பதற்கு சந்தோஷமான சூழ்நிலையை கனிந்து வரக்கூடிய காலகட்டத்திற்கு உண்டான அமைப்பை நோக்கி செல்லும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் மாலைக்குள்ளாக நல்ல முடிவுகள் ஏற்படும், சந்தோஷ அமைப்பு ஏற்படும். விற்பது வாங்குவது போன்ற விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த அந்யோன்ய குறைபாடு நீங்கும். பயணங்கள் சந்தோஷத்தை தரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தொழிலில் புரட்சிகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படும். அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டம் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய அமைப்பு. கடந்த காலத்தில் ஏற்பட்டிருந்த கஷ்டங்களை எல்லாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடக்கி வாசிப்பது நன்மையான சூழ்நிலை ஏற்படும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலங்கள், சுபகாரிய அமைப்பு, படிப்படியாக முன்னேற்றம், நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது, உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த பதட்டம் குறைவது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்றத்தை பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான அமைப்பு. குரு 9இல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சோம்பலாகவோ சண்டை சச்சரவாகவோ வாழ்க்கை வீணடித்துக் கொள்ளாதீர்கள். ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு ஈடுபடக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் ஏற்றம் பெறுவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். பயணங்கள் சந்தோஷத்தை தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, இன்டீரியர் சம்பந்தப்பட்ட விஷயத்திலெல்லாம் இழுபறியாக இருந்த நிலைமை ஒன்று மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம், லாபத்தை ஏற்படும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். ஏற்றம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அற்புதமான அமைப்பு. சுபவிரயத்திற்காக புது கடன்கள் பெற்றாலும் அது சந்தோஷ கடனாகவே காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைப்பது, ஆச்சரியத்தின் அமைப்பு ஏற்படும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பயணங்கள் லாபத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். தடைப்பட்டிருந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். வெயில் காலத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் எல்லாம் படிப்படியாக தீரக்கூடிய நாளாக இன்றைய நாள் காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் ஏற்படும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, மண்ணு சம்பந்தப்பட்ட ஒரு முதலீடுகளுக்கு தயாராகி கொள்ளக்கூடிய காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். ஏற்றம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்திலிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழிலில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருப்பது அனுகூலமான சூழ்நிலை. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டங்கள் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மிக மிக முக்கியம். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல காரியம் மாலையிலிருந்து சுமூகமாக முடியும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். மாலை மணி 5:15 வரை சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கூட வாக்குவாதம் வேண்டாம். மேலதிகாரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்திற்கு காலதாமதமாக போகக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அதற்கான பெரிய அளவுக்கு விலை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை பெற்றுத்தரக்கூடிய நாள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்பவர்கள் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மாலை மணி 5:16 சந்திராஷ்டிரமத்துக்கு உட்படுகிறீர்கள். ஏழரை சனியின் தாக்கம் இருப்பதனால் மிக மிக கவனமாக இருப்பது மிக முக்கியம். வாகனத்திலும் பயணங்களிலும் படிக்கட்டுகளிலும் உயரமான இடங்களிலும் குடும்பத்திலும் சிறிது கவனமாக இருப்பது இன்று மிக மிக முக்கியம். முதலீடுகளில் அவசரம் படுவது ஆபத்தில் முடியும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.